இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
karma என்னைக்கும் உங்களை விடாது. இந்த ஊழ்வினை தொடர்ச்சி என்பது என்ன வரத்தை கொடுக்கும், என்ன சாபத்தை கொடுக்கும், அதை தான் நம்ம பார்க்க போறோம். பாதகாதிபதி யோகாதிபதி ரெண்டு பேர், ஹீரோ வில்லன். இந்த ஹீரோ தர்ற பலன்கள் என்ன அப்படின்னா, அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை வரும். அப்பா இல்லை, அல்லது அப்பாவை பிரிஞ்சிருக்கிறது, தொழிலில் நீங்க ரொம்ப முட்டி மோதும். எல்லாருக்கும் ஈஸியா கிடைக்கிற வேலை நான் கியூல நின்னா தான் எனக்கு கிடைக்கும். அதே மாதிரி சனினா உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து தொழில் அப்படிங்கிறதுனால நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வேலைக்கு தான் போகணும், எங்கனாலும் வேலைக்கு போகிறது உங்களுக்கு நல்லது. ஆடம்பரமான விஷயங்கள் எதுவுமே செட் ஆகாது. எது ஆடம்பரமான விஷயம்? காரு, லக்ஸூரியஸான விஷயங்கள், தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது ஒட்டவே ஒட்டாது. பெரிய இடம் வாங்குறது, பெரிய கட்டடம் கட்டுறது, பெரிய வீடு கட்டுறது, இதெல்லாம் உங்களுக்கு கனவு தான். எது பண்ணாலும் உங்களுக்கு வந்து அது அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உலகெங்கிலும் இருக்கும் ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன வரம் வாங்கி கொண்டு வந்தீர்கள்? நீங்கள் என்னெல்லாம் வந்து சில பேர் சொல்லுவாங்க என்னன்னா, நான் வாங்கிட்டு வந்த வரம் எனக்கு இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, எனக்கு நான் என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குன்னே தெரில, நான் வாங்கிட்டு வந்த சாபம் எல்லாம் சொல்லுவாங்க. சார், வரம் என்பதும் சாபம் என்பதும் அப்படிங்கிறதெல்லாம் கான்செப்ட் கிடையாது. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, karma என்றைக்கும் உங்களை விடாது. இது வந்து நம்மளுடைய அடிப்படை கருத்து. karma என்பது என்னவென்றால், உப்பை தின்னவன் தண்ணி குடிக்கணும். நீங்கள் மற்றவர்களை பற்றி எனக்கு தெரியாது. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் யாருக்கேனும் ஏதேனும் தவறு செய்திருந்தால் அதற்கான தண்டனை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அது இந்த அதில் வந்து இந்த பிறவி அப்படிங்கிற விஷயத்த நாம் மிகவும் வலியுறுத்துகிறோம். இந்து மதத்தில் மிகவும் நம்பப்படுகிற கருத்து என்னன்னா, பிறவிங்கிற விஷயம். இந்த ஜென்மத்தில் என்ன நான் செய்த தவறுகளுக்கு ஜென்ம தொடர்ச்சி, அடுத்த ஜென்மத்தில் வரைக்கும் எனக்கு பல ஏழு ஏழு ஜென்மங்கள் தொடருங்கிறதெல்லாம் இருக்குது. எழுமை கண் ஏமா படைத்து அதெல்லாம் படிச்சிருப்பீங்க நீங்கள். ஒரு ஜென்மத்தில் ஒருவன் செய்த புண்ணியம் என்பது ஏழு ஜென்மங்களுக்கும் அவனுக்கு தொடரும்லாம் பழமொழிகள் உண்டு. ஸோ அப்போது ஒரு ஜென்மத்தில் நீங்கள் பண்ண பாவமும் அப்படிதான், ஏழு ஜென்மத்தை தொடருது. ஒரு பெண் சாபம், ஒருத்தர் வந்து இது மாதிரி கஷ்டப்படுத்தின பாவம் என்னை சுற்றிக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரிலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஜென்ரலாகவே என்ன வரம், இந்த ஊழ்வினை தொடர்ச்சி என்பது என்ன வரத்தை கொடுக்கும், என்ன சாபத்தை கொடுக்கும், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜென்ரலாக நான் சொல்கிறது ஜென்ரலாக. ஸோ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு யார், இது பேர் வந்து ஸ்திர ராசின்னு பேர். இந்த லக்னத்து பேர் ஸ்திர லக்னம்னு பேர். இந்த ஸ்திர லக்னத்துக்காரங்களுக்கு யார் பாதகாதிபதி? சார் ரெண்டு போஸ்டிங் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாதகாதிபதி, யோகாதிபதி ரெண்டு பேர், ஹீரோ வில்லன். பாதகாதிபதிங்கிறவன் வில்லன், யோகாதிபதிங்கிறவன் ஹீரோ. இந்த ஹீரோ தர்ற பலன்கள் என்ன அப்படின்னா, எதை பண்ணாலும் உங்களுக்கு வந்து வெற்றிகரமாக பண்ணி தருவார். வில்லன் தர்ற பலன்கள் இல்லைன்னா எதையுமே உங்களுக்கு வந்து அதை கெடுத்து விடுவார். பெரும்பாலும் ரிஷபலக்னத்துக்காரங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒம்பது கூடிய சனி வந்து ப்ராப்ளமாக இருக்கிறதுனால அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை வரும். அப்பா இல்லை, அல்லது அப்பாவை பிரிஞ்சிருக்கிறது. சிறு வயதிலிருந்தே ஒம்போதுன்னா அப்பா, சிறு வயதிலிருந்தே அப்பா வந்து வேறு வெளி வெளிநாட்டில் இருக்காரு, நான் அவரை பிரிஞ்சே தான் வாழ்கிறேன், இதெல்லாம் உங்களுக்கு ஜென்ரலாகவே நடக்கும். ஒம்பது பத்து குடைவனாகவும் அந்த சனி பகவான் இருப்பதால் தொழில்காரகன், தொழில் ஸ்தானம் ரொம்ப வீக்காக இருக்கும். தொழில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக, தொழிலில் உங்களுக்கு ஒரு யா யோகமோ லாபமோ கிடைக்காத மாதிரி தொழிலில் நீங்கள் ரொம்ப முட்டி மோதணும். எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கிற வேலை நான் க்யூவில் நின்னா தான் எனக்கு கிடைக்குது. எல்லாருக்கும் ஒரு டெபுடேஷன் ஈஸியாக ரெக்கமெண்டேஷனில் கிடைக்கிற வேலை என்னை மட்டும் போட்டித் தேர்வுகள் எழுத வைக்கிறாங்க. இப்படியாக்கும் இப்படியாக்கும். ஸோ பத்துக்குடையவன் சனி. உங்களுக்கு அரசியலோ இந்த பிரபலத்துவமோ புரட்சி இயக்கங்களோ அந்த தலைமை பதவியோ இதெல்லாம் உங்களை தேடி வரும். போராடுவோம் போராடுவோம் எல்லாம் வரும். காரணம் என்னென்னா சனி பத்துக்குடையவன். பத்துக்குடைய சனி வந்து உங்களை புரட்சி சிந்தனைகள் உருவாக்குவார். ஆனால் என்ன பிரச்சனைனா பரிதாபகரமாக அதற்குரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு சரியான களத்தில் போயிட்டு இருக்கீங்க, சரியான பாதையில் போயிட்டுருக்கீங்க, உங்களுடைய குரலை எழுப்புறீங்க, ஆனால் அது தலைமைக்கு கேட்கவே கேட்காது. காரணம் என்ன அப்படின்னா ரிஷபராசிக்காரருக்கு சனி பாதகாதிபதி. ஒம்பது பத்துக்குடையவனாக இருப்பதால் சனி சம்பந்தப்பட்ட அத்தனையும் உங்களுக்கு பிளெஸ்ஸிங் கிடைக்கிறது கஷ்டம். என்ன பிளெஸ்ஸிங்? சனின்னா நான் சொன்ன மூட்டுக்கு மூட்டு, காலுக்கு காலு, ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டு, இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். அதே மாதிரி சனினா உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் அப்படிங்கிறதுனால நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வேலைக்கு தான் போகணும், எங்கேனாலும் வேலைக்கு போகிறது உங்களுக்கு நல்லது. பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயக்கமாகவே செயல்படுவாங்க. எல்லாரும் ஒரு ரூட்டில் போனால் இவங்க எதிர்ப்பு இயக்கமாக இருப்பாங்க. இதெல்லாம் அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாக வரும். ஏன்னா சனி பத்து கூடையவன், பெரும் புகழ் அடையக்கூடிய விஷயங்கள் இவங்க பண்ணக்கூடாது. அப்போ அரசியலில் ஈடுபடுறவங்களாம் ரொம்ப ஜாக்கிரதையாக டிஃபேமிங், அவதூறு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அரசியல், போலீஸ் இதெல்லாம் ஈடுபடுறது உங்களுடைய பெயரை கெடுக்கக்கூடிய, பிரபலத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வரும். ஒம்போதுங்கிறது ஆறு கடந்து செல்லும் யோகம். இப்போ பக்கத்தில் ஒரு கர்நாடகாவில் வேலை கிடைக்குது, ஆந்திராவில் வேலை கிடைக்குது, அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். காரணம் ஒம்பது கூடியவன் பாதகாதி. ஸோ ஜென்ரலாக அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு என்ன தான் யோகம்? இதெல்லாம் ப்ராப்ளம். எது ப்ராப்ளம்? நீங்கள் வாங்கிட்டு வந்த வரம் என்ன? அப்பாவை பிரிக்கிறதும். நிறைய பேருக்கு அப்பா இருக்காது, அல்லது அப்பா பிரிஞ்சிருப்பார். நிறைய பேருக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆகிருக்கும், ஏன்னா பத்து கூடியவன். நிறைய பேருக்கு அந்த பிரபலத்துவத்தில் பிரச்சனை வந்திருக்கும். எது யோகம்? அஞ்சு கூடிய புதன். இந்த புத பகவான் உங்களுக்கு யோகம். மெடிசன்ஸு, பயிற்றுவிக்கிற குருஸ்தானம், ஒரு குருவாக இருக்கேன், குருஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அதே மாதிரி ரெண்டு ஐந்து குடையவன் குரு என்ப புதன் என்பதால் இந்த புதனுடைய அனுகிரகம் உங்களுக்கு டிஃபால்ட்டாக இருக்கும்.
புதனுடைய அனுகிரகம் இருப்பதால் ஜோதிடம், மருத்துவம், கலைகள், எழுத்து, பத்திரிகை இதெல்லாம் டிஃபால்ட்டாக உங்களுக்கு வரும். இந்த தொழிலெலாம் உங்களுக்கு டிஃபால்ட்டாக வரும். ரெண்டு அஞ்சு கூடையவர் யாருன்னு பார்த்துட்டேன்னா புதன். புதன் என்பதால் இந்த புதனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் ரிஷபராசிக்காரர்கள். ஸோ அந்த புதனுடைய அனுகிரகம் என்பதால் தாய்மாமனோட சப்போர்ட்டு, பிஸ்னஸ் மைண்டு. இப்போ தான் சார் தொழில் பண்ணக்கூடாது நீங்கள், அப்புறம் பிஸ்னஸ் மைண்டுங்கிறீங்க. நீங்கள் தொழில் பண்ணக்கூடாது, தொழிலுக்கான ஐடியா கொடுப்பீங்க. இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறவங்க, ஆடிட்டராக இருக்கிறவங்க, இவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க பண்ண மாட்டாங்க, ஆனால் பண்ணுறவங்களுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு கைட் பண்ணுவாங்க. அதனால தான் சொன்னேன், ஒரு நல்ல குரு ஸ்தானம்லாம் உங்களுக்கு வரும்னு. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு வழி நடத்தும் வழிகாட்டியாக இருப்பீர்கள். அவங்கள வழி நடத்தி கொண்டு போவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எது செட்டே ஆகாது அப்படின்னா ஆடம்பரமான விஷயங்கள் எதுவுமே செட் ஆகாது. எது ஆடம்பரமான விஷயம்? காரு, லக்ஸுரியஸான விஷயங்கள், சென்ட்டு, ஆடம்பரமான எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு செட் ஆகாது. அதாவது வந்து விலை உயர்ந்த நகைகள், விலை உயர்ந்த போட்டிக்னு சொல்லுவாங்க, விலை உயர்ந்த புடவை, ரொம்ப காஸ்ட்லியான காரு, இது எதுவுமே உங்களுக்கு செட் ஆகாது. அது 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 செட் ஆகாது மீன்ஸ் அது சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் உங்களுக்கு செட் ஆகாது. சேல்ஸே பண்ணுறீங்கனாலும் நார்மல் கார் சேல்ஸ் பண்ணலாம், பெரிய கார் நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போது அது ஓடுறது கஷ்டம். உங்களுக்கு எட்டு கூடையவன் குரு என்பதால் உங்களுக்கும் அதே மாதிரி பேங்க்கு, பேங்க் சம்மந்தப்பட்ட ஒருத்தருக்கு லோன் வாங்கி தர்றது இதெல்லாம் உங்களுக்கு வராது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது பணத்தை ரொட்டேஷன் பண்ணுறது, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது. தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது ஒட்டவே ஒட்டாது. ஸோ எதுக்கு இதெல்லாம் சொல்லணும்னா, பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு எது யோகம்னு பார்த்தீங்கன்னா புதனால் கிடைக்கக்கூடியது யோகம். மருத்துவம், அறிவியல், ஃபார்மா, மருந்துகள் இதெல்லாம் யோகம். எது யோகம் இல்லை என்றால் உங்களுக்கு வந்து சனியால் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் யோகம் இல்லை. ஸோ இதெல்லாம் தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ரலாக நடக்கக்கூடிய பலன்கள். ரிஷபராசியை சேர்ந்தவர்கள் பொதுவாகவே மருத்துவர்களாக, இருதய அறுவை சிகிச்சை செய்பவர்களாக, பெரிய பிரீஸ்ட், பண்டிதர்கள், ஒரு விஷயத்தை சொல்லித்தர்ற ஒரு பெரிய குரு குருவாக இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ தொடர்ந்து பேசிட்டே இருக்கேன் குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்குது. இதுதான் உங்களுடைய ஊழ்வினை. உங்களுக்கு பன்னிரெண்டு கூடியவன் செவ்வாய் என்பதால் லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம். லேண்டு, பெரிய இடம் வாங்குறது, பெரிய கட்டடம் கட்டுறது, பெரிய வீடு கட்டுறது, இதெல்லாம் உங்களுக்கு கனவு தான். பெரிய வீடோ கட்டடமோ எது பண்ணாலும் உங்களுக்கு வந்து அது அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்காக நீங்கள் ரொம்ப மெனக்கெடணும். வீடு கட்டுறதுக்கோ லேண்டு வாங்குறதுக்கோ ரொம்ப மெனக்கெடணும். ஸோ இதெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள். தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் அதிகாரிகள் என்னோட உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வீடியோ காலில் கனெக்ட் பண்ணி தருவாங்க. நீங்கள் என்னோட பேசலாம். IBC Bakthi dot com வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா என்னுடைய தரவுகள் வரும். அந்த இடத்துல புக் பண்ணி நீங்கள் என்னுடன் சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.